வணக்கம் நேயர்களே, நம்ம இப்போ இருக்கிறது சோபக்ருது வருஷம். அதாவது தமிழ் வருஷத்துலேயே சோபக்ருது வருஷம் அப்படின்னு சொல்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேருந்து இருபத்தி நாலு ஏப்ரல் வரைக்கும் இருக்கிறது சோபக்ருது. ஸோ அடுத்த வருஷம் குரோதி வருஷம் வருது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கிறது குரோதி வருஷம். ஸோ இந்த வருஷத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன பலன்? மிதுன ராசிக்காரங்கள் அப்படின்றது மிருகசீரிஷம் மூன்று நான்கு, திருவாதிரை ஃபுல்லாக நாலு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூன்று ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்களும் சேர்ந்தது தான் மிதுன ராசி. இவங்களுடைய குரோதி வருஷத்து பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பொதுவாக வந்து பலனை சொல்கிறது எல்லாமே குரு, சனி, ராகு, கேது. ஸோ இவங்களுடைய இந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்குன்றதை பொறுத்து தான் அந்த ஒரு ராசி பலனை சொல்கிறது. குரு பகவான் வந்து பதினோராவது இடத்துல இருக்கிறது ஒரு உகந்த இடமா இருக்கும். இது வந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான், ஏப்ரல் எண்டு வரைக்கும் தான் குரு பகவான் பதினோராவது இடத்துல இருப்பாங்க. இது வந்து லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தில் இருக்கும்போது நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாம் நடக்கும். எந்த ஒரு கடன் அதெல்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா அதெல்லாம் அடைக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக இது இருக்கும். குடும்பத்துலேயும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை உருவாகும். குரு பெயர்ச்சி வந்து மே ஒன்றாம் தேதி நடக்கிறது. ஸோ அப்போது இந்த குரு பதினோராவது இடத்துல இருந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு குடி போகிறாரு. ஸோ அந்த பன்னெண்டாம் இடம்ன்றது உங்களுக்கு நல்ல இடமா கேட்டிங்கன்னா இல்லை, கொஞ்சம் மீடியமான ஒரு இடம்தான் சொல்ல முடியும். ஆனால் அதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ரொம்ப நாளாக குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறவங்க இல்லை குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு குட் நியூஸாக வந்து சேரும். கண்டிப்பாக இந்த குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்குமான இந்த குரு பெயர்ச்சி இந்த நடந்த விஷயத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு நற்செய்தி வந்து கிடைக்கும். இந்த குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற காரணத்தினால ஒரு சிலருக்கு அந்த குருவோட பார்வை கரெக்டாக இல்லாத காரணத்தினால சிலருக்கு இந்த அறுவை சிகிச்சை இல்லைன்னா வந்து மருத்துவமனை செலவுகள் போன்ற விஷயங்கள் நேரிடலாம். குடும்பத்திலையும் அவ்வப்போது இருந்த அந்த ஒரு சுமூகமான சூழ்நிலை கொஞ்சம் மாறி வீட்டில் மாமியார் மா மருமகளுக்கு இடையே ஒரு சண்டை இருக்கலாம், இல்லை மாமனார் கூட சண்டை இருக்கலாம், இல்லை குழந்தைங்க கூட வந்து மனக்கசப்புகள் இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக சனி பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல பாக்யஸ்தானத்தில் இருக்கிற காரணம் ஒரு நல்ல ஒரு விஷயந்தான் இது. நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. வெளிநாட்டிலேருந்து திருப்பியும் பணம்லாம் சம்பாதிச்சு உங்கள் கடனை அடைச்சி நீங்கள் வரத்துக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதனால் உங்கள் சனியோட ஒரு பொசிஷன் வந்து உங்களுக்கு ரொம்பவே உகந்த இடமா இருக்குது. ஆனால் அம்மா அப்பாவோடைய ஹெல்த்தில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும்.
புதிய வீடு, வாகனம், நகை போன்ற விஷயங்கள் வாங்கிறதுக்கான ஒரு யோகமும் உங்களுக்கு இருக்குது. ராகு கேது பொறுத்த வரைக்கும் ராகு பத்தாம் வீட்லேயும் கேது நான்காம் இடத்துலையும் இருக்கிறது அவ்வளோ உச்சிதமான ஒரு நிலை இல்லை. இது வந்து ஜீவனஸ்தானத்தில் இருக்குது. அதனால் நீங்கள் ஏதாவது வீடு கட்டிகிட்ருக்கீங்க அப்படின்னா அன்வான்ட் டென்ஷன் இல்லைன்னா வந்து டிலே இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேபி உங்களுடைய லோன், நீங்கள் லோன் எடுத்திருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் பணம் பற்றாக்குறை ஏற்படலாம், அங்கே டிலே ஆகும். இல்லைன்னா வந்து வீடு கட்டுற நேரத்தில் நீங்கள் வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடச்சி நீங்கள் இங்கே வந்து டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த ரீசனாக வேணால் இருக்கலாம். ஏன்னா வந்துட்டு ராகு அந்த பத்தாம் இடத்துல இருக்கிற காரணத்தினால இந்த டிலேலாம் ஏற்படும். கேது பகவான் அதே போல் நான்காம் வீட்டில் இருக்கிறாரு. அது வந்துட்டு அர்த்தாஷ்டம காலம் சொல்லுவாங்க. ஸோ இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கும். இது வந்து சுப செலவுகளாக கூட இருக்கலாம், இல்லை வீண் செலவுகளாக கூட இருக்கலாம். வாகனம் ஓட்டுபவர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா வாகன விஷயத்தில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பழைய வாகனத்தை விற்று புது வாகனம் வாங்கிறதுக்கான ஒரு யோகமும் இருக்குது. ஆனால் அதுவும் வந்து விரயம்தான் அட் லாஸ்ட்டு. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மொத்தத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி, அதாவது ஏப்ரல் டு ஏப்ரல் சொல்லலாம், இந்த குரோதி வருஷம் வந்து ஒரு நல்ல வருஷமாக தான் இருக்குது. சில விஷயங்களை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்குது. மற்றபடி ரொம்பவே பிரகாசமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.